புரச மரம், அதாவது சர்வலோக நிவாரணி அப்படின்னு சொன்னால் இந்த புரச மரத்தை சொல்லலாங்க. கபிலர் எழுதிய குறிஞ்சி பாட்டில் தொண்ணூற்றி ஒம்பது வகையான பூக்களை பற்றி அவர் சொல்கிறார். அதில் ஒரு பூ தான் இந்த புரச மரம். அதாவது நம்முடைய இதிகாச காலத்திலேருந்து சொல்கிறதா இருந்தால் கிருஷ்ண பரமாத்மா இந்த மரத்தினுடைய நிழலில் இளைப்பாறியதாகவும் தட்சிணாமூர்த்தி இந்த மரத்தினுடைய நிழலிலே தான் தவம் செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய மாநில மலரே இந்த புரச மரத்தினுடைய பூ தான். எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்னு நீங்கள் பாருங்கள். காளி தேவியை வந்து அலங்கரிக்கிறதுக்கு இந்த புரச மரத்தினுடைய இந்த பூவை தான் பயன்படுத்துவாங்க. என்ன காரணம்னா அது பார்க்கறதுக்கு ஒரு சிகப்பு நிறத்தில் இருக்கும், செந்தூரத்தை போலம் இருக்கும். அதாவது கிளியினுடைய அழகு எப்படி இருக்குமோ, சிகப்பாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அதனுடைய இதழ்கள் எல்லாம். அதாவது பாரதி ராஜாவினுடைய படத்தில் ஒரு பாட்டில் வரும், செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே அப்படின்னு ஒரு பாட்டில் நம்ம ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க நடிகை. அதில் பின்னாடி பேக்ரவுண்டில் காட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த புரச மரம். பூத்து குலுங்குனா அப்படி இருக்கும், காடே தீப்பிடிச்சி எரிஞ்ச மாதிரி இருக்கும். அல்லது காட்டில் இந்த மரம் மட்டும் தீப்பிடிச்சி எரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு என்ன பேருனா ஃபயர் ஆஃப் the forest அப்படின்னு அதுக்கு பேர். அதுவும் இந்த பிப்ரவரி மாதத்தில் தான் இது வந்து பூக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஒட்டுமொத்த மரமுமே சிகப்பாக மாறிவிடும், செந்தூரத்தை போல் அது வந்து மாறிடும் வந்தது. இந்த மரத்துக்குன்னு பல மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய இந்த பிசின் இருக்கு பாருங்க, அந்த பசை, அதை எடுத்து நம்முடைய ஆப்பிளையும் சரி ஆரஞ்சுலையும் சரி மேலே கோட்டிங்க தடவுவாங்க. அந்த அளவுக்கு அது கெட்டு போகாமல் இருப்பதற்கு ரொம்ப பயன்படக்கூடியது எது அப்படின்னா இந்த மரத்தினுடைய அந்த பிசின் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த மரத்தினுடைய தண்டு, இலை, பூ, காய், வேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்வரோக நிவாரணி. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கல்லீரல், மண்ணீரல், குடல், இந்த மாதிரி செரிமான மண்டலம் முழுக்க என்னென்ன பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த மரத்தில் உள்ள எந்த நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு குணமாகுங்கிற அளவுக்கு அவ்வளவு மருத்துவ குணமுடைய ஒரு மரம் அப்படின்னா இந்த புரச மரத்தை சொல்லலாம். நம்ம ஊரில் கூட புரசை வாக்கம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா? மருத மரங்கள் அதிகமாக இருக்கும், அதனால் அந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா மருத அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அந்த அளவுக்கு மரங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நாடு நம்முடைய நாடு. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புரச மரங்கள் தமிழ்நாட்டில் அவ்வளோவா கிடையாது. ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு மரம் தான் இந்த புரச மரம்.
ஆனால் இதில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் காடுகளில், இந்திய காடுகளில் இந்த மரத்தை வந்து நாம் வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, அதாவது பறவைகளுடைய இனப்பெருக்கத்துக்காக மட்டும் இல்லாமல், மழையை தர வைக்கக்கூடியதாக மட்டும் இல்லாமல் நீர் வளத்தை பெருக்கக்கூடிய மரமாகவும் இருக்கக்கூடியது இந்த மரம். இன்றைக்கி மரங்களை எல்லாம் நம்ம அழகுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளாக இன்றைக்கி மாறிட்டோம். நம்ம பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் அல்லது ஒரு பெரிய கணினி மென்பொருள் வளாகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈச்ச மரத்தை வச்சுருப்பாங்க. அதுவும் அரேபிய நாட்டில் இருக்க ஈச்ச மரம் மாதிரி இல்லாமல் உயரம் குறைவான ஈச்ச மரங்களை அவங்க வந்து வச்சுருப்பாங்க. அது மாதிரி மரங்களை அழகுக்காக பார்க்கிற தலைமுறையாக நம்ம மாறாமல் அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம், அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தை உணர்ந்து அதை வளர்க்கக்கூடிய ஒரு மண்ணாக நம்முடைய மண் வந்து தொடர்ந்து இருந்தால் நிச்சயமாக அதனுடைய பலனை நம்ம முழுமையாக பெற முடியும். மீண்டும் பல புதிய தகவல்களோடு, அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.